இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, புனித லயோலா இஞ்ஞாசியாருடைய விழா வாழ்த்துக்களை மகிழ்வோடு உரித்தாக்கிக் கொள்ளுகிறேன். சார்லஸ் டார்வின், இவரை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அறிவியல் அறிஞர். குரங்கிலிருந்து மனிதன் தோன்றினான் என்கிற கோட்பாட்டை உலகுக்கு சொன்னவர். இன்னொரு கோட்பாட்டையும் அவர் சொல்லுவார், சர்வைவல் ஆஃப் the fittest, வலிமை உள்ளவர்களே வாழ்வார்கள் என்கிற ஒரு கோட்பாடு. இந்த உலகத்திலே காலத்திலும் இடத்திலும் சூழலுக்கு மேற்ப யார் வலிமை உள்ளவர்களாக இருப்பார்களோ அவர்கள் மட்டுமே வாழ்வார்கள், வலிமை இல்லாதவர்கள் தங்களை இழந்து விடுவார்கள் என்கிற செய்தியை சொல்லுவார். உதாரணமாக, ஒரு கூண்டுக்குள்ளே ஒரு சிங்கத்தையும் ஒரு ஆட்டையும் இணைத்து அடைத்து வைத்திருக்கிற பொழுது யார் வெற்றி பெறுவார்? நமக்கு எல்லோரும் தெரியும். அந்த சிங்கம்தான் வெற்றி பெறும், ஆடு இறந்து போகும். ஆக இதுபோன்றுதான் இந்த உலகத்திலே வலிமை உள்ள மனிதர்கள் மட்டுமே வாழ முடியும் என்கிற செய்தியை சொன்னவர். எனக்கு பணம் இருக்கிறதென்றால், எனக்கு அதிகாரம் இருக்கிறதென்றால், அல்லது எனக்கு பதவி இருக்கிறதென்றால் நான் தான், நான் மட்டும்தான் என்கிற ஒரு உணர்வு நம்மை அறியாமலே வந்துவிடும். புனித இஞ்ஞாசியாரும் இத்தகைய உணர்வோடு தான் அவருடைய தொடக்க கால சூழ்நிலை இருந்தது. நான் மட்டும்தான் என்கிற ஒரு உணர்வு, என்னிடத்திலே வலிமை இருக்கிறது, இன்னும் இன்னுமாக மிகப்பெரிய பதவிகளிலே நான் ஏறுவேன், உயர்வடைவேன் என்கிற ஒரு எண்ணம் அவரிடத்திலே அதிகமாகவே இருந்தது என்று பார்க்கிறோம். எனவேதான் தன்னுடைய பதினேழாவது வயதிலே ஸ்பெயின் நாட்டு இராணுவத்திலே தன்னையே இணைத்து கொண்டு மிகச்சிறந்த ஒரு போர் வீரராக தன்னை நிலைநிறுத்தியவராக இருந்தார். யுத்த உக்திகளிலே தன்னையே பல வழிகளிலே நிரூபித்து கொண்ட ஒரு மிகச்சிறந்த ஸ்பெயின் நாட்டு போர் வீரராக தன்னையே உறுதிப்படுத்தி கொண்ட ஒரு மாவீரர் புனித இஞ்ஞாசியார். ஆக தன்னால் எல்லாம் முடியும் என்கிற ஒரு உணர்வு, இப்படிப்பட்ட சூழலிலேதான் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அவரிலே நிகழ்வதாக அவருடைய வரலாறிலே நாம் படிக்கிறோம். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்றாவது ஆண்டிலே பிரான்ஸ் நாடு ஸ்பெயின் நாட்டினுடைய கோட்டை நகரமாகிய பம்பலோனாவை முற்றுகையிடுகிறது. மிகப்பெரிய யுத்தம் நடக்கிறது. ஸ்பெயின் நாட்டு இராணுவம் மிக குறைந்த வீரர்களை கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்திலே ஸ்பெயின் நாட்டு இராணுவ தளபதி நம்மால் முடியாது, பின்வாங்கி விடுவோம் என்று சொல்லுகிறார். ஏறக்குறைய ஸ்பெயின் நாட்டு இராணுவம் பின்வாங்கிவிட்டது. ஆனால் ஒற்றை மனிதராக இனிகோ மட்டும் முன்னின்று யுத்த களத்திலே போரிடுகிறார். விளைவு என்ன? பீரங்கி குண்டுகளால் இவருடைய கால்கள் துளைக்கப்படுகின்றன. ஒரு கால் ஏறக்குறைய ஊனமானதை போன்ற ஒரு சூழல். என்னால் எல்லாம் முடியும், எனக்கு வலிமை இருக்கிறது, பலம் இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது, இன்னும் இன்னுமாக இந்த இராணுவத்திலே நான் மிகப்பெரிய பதவிகளை என்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்கிற அந்த வலிமையோடு இருந்த அந்த மாவீரனுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு சறுக்கல் அது. வீழ்ந்து போகிறார். வழக்கமாக ஒரு சிறை கைதியை என்ன செய்வார்கள்? பிரான்ஸ் நாடு அந்த பம்பலோனா அரண்மனையை கைப்பற்றிக் கொள்ளுகிறது. சிறை கைதிகளை சிறையில் அடைப்பதுதான் வழக்கம். ஆனால் இஞ்ஞாசியாரை சிறையில் அடைக்கவில்லை, அந்த அரண்மனையில் வைத்து சிகிச்சை கொடுக்கிறார்கள். காரணம் என்ன? அவருடைய போர்த்திறன், தனி ஒரு மனிதனாக ஒரு இராணுவம் முழுவதும் பின்வாங்கிக் கொண்ட ஒரு சூழலிலே அவர் புரிந்த அந்த யுத்தம், அவருடைய ஆற்றல், அதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு விலையை பிரான்ஸ் நாடு கொடுத்தது. அரண்மனையில் வைத்து அவருக்கு சிகிச்சை கொடுத்தது. அரண்மனையில் வைத்து சிகிச்சை கொடுத்தால் என்ன? வலிமை இழந்தவன், ஆற்றல் இழந்தவன், ஒன்றுமில்லாதவன் தானே. இஞ்ஞாசியாரும் அத்தகைய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுகிறார். கடுமையான வலி, ஏறக்குறைய இரண்டு மூன்று முறை அறுவை சிகிச்சை செய்யப்படுகிறது. அன்றைய காலகட்டத்தில் ஆயிரத்தி ஐநூறாவது ஆண்டுகளிலே அனஸ்தீசியா, மயக்க மருந்துகள் இல்லாத ஒரு சூழலிலே இவருடைய கால்கள் ஏறக்குறைய இரண்டு முறை வெட்டப்பட்டு மீண்டும் மீண்டுமாக ஒட்டப்படுகிறது. எவ்வளவு வலி இருக்கும், வேதனை இருக்கும், எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளுகிற ஒரு இக்கட்டான சூழ்நிலை. அப்படியே படுத்த படுக்கை. என்னால் முடியும் என்று சொல்லிக்கொண்ட ஒரு போர் வீரன் இயலாதவனாக, பலவீனமான மனிதனாக வீழ்ந்து கிடக்கிறான். முடியாது, எழுந்து நடக்க முடியாது. வாழ்க்கையே சூனியமாகிவிட்ட ஒரு பூஜ்யமான ஒரு சூழ்நிலையை இஞ்ஞாசியார் அந்த சூழ்நிலையிலே உணர்ந்து கொண்டார். வலிமையானவர்கள் மட்டுமே வாழ்வார்கள் என்கிற சூத்திரத்தை தனதாக்கி கொண்ட அந்த மாமனிதன் அப்படியல்ல, வலிமை இல்லாதவர்களுக்கும் இந்த உலகிலே இடம் உண்டு என்கிற பாடத்தை புரிந்து கொண்ட, அனுபவித்துக் கொண்ட இடம் அது.
வரலாற்றிலே பல மனிதர்களை பார்க்கிறோம். நெப்போலியன், இந்த உலகமே என்னுடைய இரண்டு கரங்களிலே நான் வைத்துக் கொண்டு நான் தான் என்று கொக்கரிக்கிற உணர்வோடு ஆட்டி படைத்த ஒரு மாமனிதனாக இருந்தவன் இறுதி கட்டத்தில் என்ன நடக்கிறது? ஆள் அரவமற்ற ஹெலினா என்கிற ஒரு தீவிலே தனி மனிதனாக விடப்பட்டவர். யாருடைய துணையும் இல்லை, உண்பதற்கு உணவில்லை, பசியோடு இறந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த உலகமே என்னுடைய கரத்தில் என்று சொன்ன மனிதனுடைய கடைசி கட்ட வாழ்வு யாரும் இல்லாத தனிமையிலே இறந்து போகிறான். அலெக்சாண்டர் சாதாரண அலெக்சாண்டர் அல்ல, எப்படி சொல்வோம் அவரை? மாவீரன் அலெக்சாண்டர் என்று சொன்ன ஒரு மிகப்பெரிய மனிதர், எல்லா படைகளையும் முழுவதுமாக நசுக்கிய ஒரு மனிதர், ஒரு கொசு படையால் தன்னுடைய வாழ்க்கையை இழந்தவர். மலேரியா நோய், கொசுவினால் உருவாக்குற மலேரியா நோயினால் தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள முடியாத நிலைக்கு தன்னுடைய வாழ்க்கையை இழந்து போகிறான் அந்த மாவீரன் அலெக்சாண்டர். முசோலினி, இத்தாலி நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய சர்வாதிகாரி, தான் தான் என்று அந்த இத்தாலி நாடு முழுவதையும் தன்னுடைய இரண்டு கரங்களிலே கட்டிக்காத்த ஒரு மனிதன். இறுதி நாட்களில் என்ன நடக்கிறது? அவன் வீழ்த்தப்பட்ட பொழுது இறந்த அந்த முசோலினுடைய உடல் அப்படியே கிடக்கிறது. சுற்றி இருக்கிறவர்கள் கால்களால் அவரை மிதிக்கிறார்கள். இறந்த உடலை காரி உமிழ்கிறார்கள். இறந்த அந்த சடலத்தின் மீது, நீதானே எல்லாம் என்று சொல்லிக் கொண்டாய், ஒன்றுமில்லாத மனிதனாக இதோ வீழ்ந்து கிடக்கிறாயே, நாங்கள் உன்னை பார்த்து காரி உமிழ்கிறோம், எழுந்து எங்களை அடக்கி ஆள உன்னால் முடியுமா என்று கேள்வி கேட்டுக்கொண்டே சுற்றி இருக்கிற மக்கள் எல்லோருமே அவர் மீது, அந்த இறந்த உடலின் மீது காரி உமிழ்ந்தார்கள். ஹிட்லர், ஜெர்மனியே எனது என்று சொன்ன மனிதன் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய துர்பாக்கியமான நிலைக்கு தள்ளப்பட்டவன். இப்படி வரலாற்றிலே நாம் எத்தனையோ மனிதர்களை பார்க்கிறோம். எல்லோருமே நான் தான், என்னுடைய வலிமைதான், என்னுடைய ஆற்றல் தான், எனக்கு பதவி இருக்கிறது, எனக்கு அதிகாரம் இருக்கிறது, எனக்கு பணபலம் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்ட மனிதர்கள் யாருமே சரித்திரத்திலே தங்களுடைய வாழ்வை நிலைநிறுத்தியதாக இல்லை. தங்களுடைய வாழ்வை நிரந்தரமாக நான் தான் என்று சொல்லிக்கொண்ட மனிதர்கள் சரித்திரத்தில் யாரும் இல்லை. அது அரசர்களாக இருக்கலாம், ஆட்சியாளர்களாக இருக்கலாம், அல்லது சாதாரண நம்மை போன்ற மனிதர்களாக கூட இருக்கலாம். யாருமே தங்களை நிலைநிறுத்தி கொண்டதாக இல்லை. இஞ்ஞாசியாரும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையோடு தன்னுடைய வாழ்வை துவங்கியவர். இறுதியிலே தன்னுடைய கால் ஊனமாகிய நிலையிலே, ஒரு கால் மற்ற காலை விட சிறியதாகி நடப்பதற்கு கூட தள்ளாடி தள்ளாடி நடக்கிற தன்னுடைய வலிமையற்ற நிலையை உணர்ந்து கொள்ளுகிற பொழுதுதான் நான் என்கிற அகங்காரத்தை முழுவதுமாக தன்னிடத்திலிருந்தே மாற்றுகிறார். அந்த அரண்மனையிலே அவர் அந்த சிகிச்சையில் இருக்கிற பொழுது, வேதனையில் இருக்கிற பொழுது தனக்குள்ளே ஏராளமான கேள்விகளை நம்முடைய பாதுகாவலர் இஞ்ஞாசியார் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். நான் கடவுளுக்கா அரசனுக்கா? கடவுளுடைய தோட்டத்திலே ஒரு பணியாளனாக நான் செயல்பட வேண்டுமா, அல்லது அரசனுடைய போர்க்களத்திலே ஒரு போர் வீரனாக நான் செயல்பட வேண்டுமா? மனிதர்களை சாகடிக்கிற ஒரு மனிதனாக நான் இருக்க வேண்டுமா, அல்லது ஆன்மாக்களை மீட்டுக் கொள்ளுகிற ஒரு பணியை நான் செய்ய வேண்டுமா? இப்படி ஏராளமான கேள்விகள் அந்த வலியிலே அவருக்கு பிறக்கிறது, அந்த வேதனையிலே அவருக்கு பிறக்கிறது, அந்த பலவீனத்திலே அவர் கற்றுக்கொள்ளுகிறார், அனுபவிக்கிறார். நான் யார்? நான் யார்? என்னுடைய வலிமை என்ன? என்னுடைய அதிகாரம் என்ன? நான் யாருக்கானவன்? நான் கடவுளுக்கானவனா, அரசனுக்கானவனா? நான் போர் வீரனா அல்லது கடவுளுடைய போர் வீரனா என்று தனக்குள்ளே கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கான பதிலை பல விதங்களிலே தேடுகிறார். இறுதியில் என்ன நடக்கிறது? ஒரு முடிவுக்கு வருகிறார். கடவுள் மட்டுமே நான் முதலிடம் கொடுக்க வேண்டும். இறைவனின் அதிமிகு மகிமைக்காக என்னுடைய வாழ்வு முழுவதையும் நான் அர்ப்பணிக்க வேண்டும். இறைவனின் அதிமிகு மகிமைக்காக என்னுடைய வாழ்வு முழுவதுமே நான் முழுமையாக ஒப்படைக்க வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்மானத்துக்கு அவர் வருகிறார். அருகில் இருக்கிற அன்னை மரியாளுடைய இல்லத்திலே சென்று போருக்கு பயன்படுத்துகிற தன்னுடைய போர்வாள், போருக்குரிய பல்வேறு தளவாடங்களை எல்லாம் அன்னை மரியாவினுடைய பாதத்திலே வைக்கிறார். போர் கவசங்கள், போர் வீரனுக்குரிய உடைகள் எல்லாவற்றையும் கழற்றி அப்படியே அன்னை மரியாளுடைய பாதத்திலே வைத்துவிட்டு, இனிமேல் நான் ஒரு சாதாரண மனிதன், கடவுளுடைய தோட்டத்திலே ஒரு சாதாரண பணியாளர், கடவுளுக்கு மட்டும்தான் இனிமேல் முதலிடம் என்று சொல்லி கடினமான உடைகளை, ஏழைகள் பிச்சைக்காரர்கள் உடுக்கிற உடைகளை எல்லாம் உடுத்தி கொண்டு மன்ரேசா என்கிற குகையிலே தன்னையே அடைத்துக் கொள்ளுகிறார். ஏறக்குறைய பத்து மாதங்கள் கடவுளை பற்றிய அனுபவத்தை பெற்றுக் கொள்ளுகிறார். இந்த பத்து மாதங்கள் மன்ரேசா குகையிலே முழுவதுமாக கடவுளை பற்றி தெரிந்து கொள்ளுகிற, அனுபவிக்கிற அந்த மேலான ஆற்றலை அவர் அந்த இடத்திலே பெற்றுக் கொள்ளுகிறார். அந்த பத்து மாதத்திலே அவர் பெற்ற கடவுளை பற்றிய முதன்மைகளை ஆன்மீக பயிற்சிகள் என்ற அழகான ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். இன்று குறுமடங்களிலே ஒவ்வொரு குருமானவரும் ஒரு மாதம் இந்த ஆன்மீக பயிற்சியை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அவருடைய அந்த பத்து மாத ஆன்மீக பயிற்சி இந்த எல்லா இடங்களிலும் சிஎல்சி சபையினர், கிறிஸ்தவ வாழ்வு சமூகத்தினருக்குரிய மிகப்பெரிய ஒரு ஆன்மீக பயிற்சியாக புனித இஞ்ஞாசியாருடைய இந்த ஆன்மீக பயிற்சிகள் அமைந்திருக்கிறது. அப்படி கடவுளை கண்டுகொண்டவர், கடவுளுக்கு முதலிடம் கொடுத்தவர், தன்னுடைய வலிமை அல்ல கடவுள்தான் எல்லாம் என்பதை முழுவதுமாக எடுத்துக்கொண்டவர். அன்புக்குரியவர்களே, தாவீதை பார்க்கிறோம். நமக்கு தெரியும் தாவீதை பற்றிய அழகான ஒரு நிகழ்வு, கோலியாத்தை முறியடித்த அந்த ஒரு நிகழ்வு. ஆனால் அதற்கு முன்னதாக இந்த தாவீது ஒரு சிறுவன், நமக்கு தெரியும். ஒரு சிறுவன் என்ன செய்கிறான்? தன்னுடைய சகோதரர்கள், அண்ணன்மார்கள் யுத்த களத்திலே போரிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இடைவேளையிலே அவர்களுக்கு உணவு கொண்டு கொடுக்க வேண்டும். வீட்டிலிருந்து உணவு கொடுத்து அனுப்புகிறார்கள். ஏனென்றால் வீட்டிலே இளையவன் தாவீது. உணவு பொட்டலத்தை எடுத்துக்கொண்டு யுத்த களத்திற்கு தாவீது செல்லுகிறான். அங்கிருக்கிற இவருடைய சகோதரர்கள், மூத்த சகோதரர்கள் அவரை எள்ளி நகையாடுகின்றார்கள், கிண்டல் அடிக்கிறார்கள். ஏன் இந்த யுத்த களத்திற்கு வந்தாய்? ஏதாவது பட்டு சாக போற, ஓடி போயிரு. ஓடி போகல தாவீது. அங்க இங்கேயும் சுற்றி சுற்றி ஒரு விளையாட்டு பிள்ளையாக அந்த யுத்த களத்திலே யார் யார் என்ன செய்கிறார்கள் என்று வேடிக்கை பார்த்து கொண்டே இருக்கிறான் அந்த சிறுவன் தாவீது. அப்பொழுதுதான் அவனுக்கு தெரிய வருகிறது, கோலியாத்து சவால் விட்டு கொண்டிருக்கிறான். என்னை தோற்கடிக்க இங்கு யாராவது இருக்கிறார்களா என்கிற ஒரு சவாலை தன்னை வலியவனாக காட்டிக்கொள்ளுகிற அந்த கோலியாத்தினுடைய அந்த வார்த்தையை, அதிகாரத்தை பார்க்கிற அந்த சிறுவன் தாவீதுக்கு உணர்வு ஏற்படுகிறது. ஏன் நான் முறியெடுக்க கூடாது? சவுலிடத்திலே போய் சொல்லுகிறான், நான் போய் அவனை வென்றுவிட்டு வரட்டுமா? சிரிக்கிறார்கள். சிரிக்கத்தானே செய்ய முடியும். ஒரு சிறுவன், இவ்வளவு பெரிய படை நின்று கொண்டிருக்கிறது, ஒரு சாதாரண மனிதனாக கோலியாத்து சவால் விட்டு கொண்டிருக்கிறான். அரசனும் சுற்றி இருக்கிறவர்களும் முழுவதுமாக சிரிக்கிறார்கள். ஆனால் அந்த சிறுவன் தாவீது தன்னை சுற்றி கிண்டல் அடிக்கிறார்களே, எள்ளி நகையாடுகிறார்களே என்று ஒருபோதும் மனம் தளரவில்லை. மீண்டும் மீண்டுமாக போய் அரசனிடத்திலே தொந்தரவு செய்கிறான். நான் என்னால் முடியும், நான் பார்த்துக் கொள்ளுகிறேன். ஒரு கட்டத்திலே தொந்தரவு பொறுக்காமல் சவுல் அரசன் என்ன செய்கிறான்? யுத்த களத்திலே படை வீரர்கள் அணிகிற அந்த கவச உடைகளை இந்த சிறுவன் தாவீதுக்கு கொடுக்கிறார்கள். கவச உடை அணிகிறான், காலிலே அதற்குரிய காலணிகள் எல்லாம் அணிகிறான். நடந்து பார்க்கிறான் சிறுவன் தாவீது, நடக்க கூட முடியல, அவ்வளவு எடை அந்த மார்பு கவசங்கள், காலிலே அணிகிற அந்த காலணிகள், அவ்வளவு எடை, நடப்பதற்கு கூட முடியவில்லை.
அரசன் சொல்வான், பாத்தியா உன்னால முடியாது, இதை போட்டுட்டு கூட உன்னால நடக்க முடியாது, இவ்வளவு பெரிய மனிதனை எப்படி உன்னால வீழ்த்த முடியும், வீட்டுக்கு ஓடி போயிரு சின்ன பயல என்று எள்ளி நகையாடுகிறார். விடல, எல்லா கவசத்தையும் விட்டு வைக்கிறான். தன்னுடைய கையில் இருக்கிற கவனோடு இரண்டு மூன்று கூழாங்கற்களை எடுத்துக்கொண்டு யாரிட்டம் சொல்லாம நேரே கோலியாத்தை நோக்கி போறான் அந்த சின்ன பையன் தாவீது. அவன் சொல்லுகிற அந்த வார்த்தை அற்புதமான வார்த்தை அன்புக்குரியவர், மிக அழகான வார்த்தை, உன்னதமான வார்த்தை. என்ன சொல்லுகிறான் தாவீது? நீ ஈட்டியோடும் எரிவேலோடும் இந்த யுத்த களத்திற்கு வந்திருக்கிறாய், ஆனால் நான் நீ இகழ்ந்த நீ வெறுத்த படைகளின் திரளாகிய கடவுளின் பெயரால் நான் வந்திருக்கிறேன். நீ யுத்த களத்திலே ஈட்டியோடும் எரிவேலோடும் வந்திருக்கிறாய். உன்னுடைய நம்பிக்கை எல்லாம் எதில் இருக்கிறது? உன்னுடைய வலிமையில் இருக்கிறது, உன்னுடைய ஆயுதங்கள் மீது இருக்கிறது. நான் யாருடைய பெயரில் வந்திருக்கிறேன்? கடவுளுடைய பெயரில் வந்திருக்கிறேன். அழகான வார்த்தை. கடவுளுக்கு முன்னிடம் கொடுக்கிறான் அந்த சிறுவன் தாவீது. என்ன நடக்கிறது? ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. அன்புக்குரியவர்கள், இதுதான் உண்மை. யார் கடவுளுக்கு முதலிடம் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு தான் வெற்றி உண்டு. அழகான அற்புதமான நிகழ்வு இது. நீதி தலைவர்கள் புத்தகத்திலே ஆறு ஏழு அதிகாரங்களிலே கிதியோன் என்கிற ஒரு மனிதரை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். கிதியோன், இந்த கிதியோனை கடவுளுடைய தூதர் அழைக்கிறார். இஸ்ராயல் மக்களுக்கு உன்னால் மட்டுமே விடுதலை கொண்டு வர முடியும் என்று சொல்லுகிற பொழுது அந்த கிதியோன் இந்த சவுல் அரசனை போலத்தான் கிண்டல் செய்கிறார். என்னால் எப்படி முடியும்? ஏனென்றால் இந்த ஊரிலே என்னுடைய குடும்பம் தான் மிகச்சிறிய ஒரு குடும்பம். அந்த குடும்பத்திலே நான் தான் இளையவன். என்னால் எப்படி இந்த வெற்றியை இந்த சமூகத்திற்கு கொடுக்க முடியும் என்று தன்னுடைய இயலாமையை சொல்லுகிற பொழுது கடவுளுடைய தூதர் விடவில்லை. முடியும், முடியும், கடவுளுடைய பெயரால் நீ சொல்லுகிற பொழுது உன்னால் முடியும். ஒரு மிகப்பெரிய படை, ஏறக்குறைய ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான மிதியானியர்கள் பல்வேறு ஆயுதங்களோடு சுற்றி நிற்கிறார்கள். வெறும் முன்னூறு பேரை கொண்டு அந்த யுத்த களத்திலே இந்த கிதியோன் செல்லுகிறான். இடது கையிலே தீப்பந்தம், அதை மறைப்பதற்கு பானைகள், வலது கையிலே எக்காளம். ஐம்பதாயிரம் படை வீரர்கள் அங்கே இருக்கிறார்கள் அந்த பாளையத்திலே. அதை சுற்றி இந்த முன்னூறு பேரும் அப்படியே இரவு வேளையிலே ஒன்று திரண்டு வருகிறார்கள். சமிக்ஞை கொடுத்தவுடன், இந்த கிதியோன் சொன்னவுடன் அந்த பானைகள் உடைக்கப்படுகிறது, தீப்பந்தம் வெளியே தெரிகிறது. உடனே எக்காளத்தை ஊதிவிட்டு ஆண்டவருக்காக இந்த வாழ் என்று அவர்கள் ஒரே நேரத்தில் எக்காளம் ஊதி கத்துகிற பொழுது சுற்றி இருக்கிற அந்த ஐம்பதாயிரம் படை வீரர்களும் சிதறி ஓடுகிறார்கள். அப்படியே ஓடுகிறார்கள்.
அங்கு ஒரு மனிதர்கள் கூட இல்லை. பயத்திலே அச்சத்திலே ஓடுகிறார்கள். காரணம் என்ன? கடவுளுடைய பெயராலே கிதியோன் செல்லுகிறார். ஐம்பதாயிரம் படை வீரர்கள் என்ன, ஒரு முன்னூறு பேரை கொண்டு கடவுளுடைய பெயரால் சேர்ந்ததால் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற முடிந்தது. இப்படித்தான் நம்முடைய பாதுகாவலர் இஞ்ஞாசியார் கடவுளை எப்பொழுது தனதாக்கி கொண்டாரோ, கடவுளுக்கு எப்போது முதலிடம் கொடுத்தாரோ, ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த சமூகத்திலே அவரால் கொண்டு வர முடிந்தது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே கடவுளுக்கு முதன்மையான இடத்தை கொடுக்கிறோமா? ஞாயிறு திருப்பலியிலே எத்தனை பிள்ளைகள் நம்முடைய ஆலயத்திலே பங்கு கொள்ளுகிறார்கள்? அல்லது மறைக்கல்வி வகுப்பிலே நம்முடைய பங்கு தந்தை கூட தன்னுடைய வேதனையை அழகாக சொன்னார், வெறும் நானூறு பிள்ளைகள் மட்டுமே மறைக்கல்வி வகுப்பிலே பங்கெடுக்கிறார்கள் என்று. இரண்டாயிரம் குடும்பங்கள் கொண்ட நம்முடைய பங்கிலே ஒரு குடும்பத்திற்கு ஒருவர் வீதம் அல்லது இரண்டு குடும்பத்திற்கு ஒருவர் வீதம் எடுத்துக்கொண்டாலும் கூட ஆயிரம் பிள்ளைகளாவது மறைக்கல்வி வகுப்பிலே அல்லது ஞாயிறு திருப்பலியிலே பங்கு கொள்ள வேண்டும். ஆனால் எவ்வளவு பிள்ளைகள் நம்முடைய ஆலயத்திலே ஞாயிறு திருப்பலியிலே பங்கெடுக்கிறார்கள், மறைக்கல்வி வகுப்புகளிலே பங்கெடுக்கிறார்கள்? அப்படி என்றால் எதற்கு நாம் முதலிடம் கொடுக்கிறோம்? கடவுளுக்கா அல்லது டியூஷன் வகுப்புகளுக்கா, உறக்கத்திற்கா அல்லது ஞாயிறு திருப்பலிக்கா என்பதை இந்த நாள் புனித இஞ்ஞாசியார் நமக்குள்ளே ஆய்வு செய்ய அழைக்கிறார். இந்த நகரப்புற பங்குகளில் பார்க்கிற பொழுது பிள்ளைங்களை கோயிலுக்கு வர்றதில்லை. வயசான பாட்டி தாத்தா மட்டும்தான் கோயிலில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஏன் வரல? ஞாயிற்றுக்கிழமை ஆனாலும் டியூஷன் முக்கியம் ஃபாதர், பிள்ளைங்கள் படிப்பு முக்கியம் என்று சொல்லுகிற பெற்றோர்களுடைய அந்த கவலையை அக்கறையை பார்க்கிற பொழுது பரிதாபமாக இருக்கிறது. வாழ்க்கையை தொலைக்கிற சூழலுக்கு பெற்றோர்கள் வேண்டுமென்றே பிள்ளைகளை தொலைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. அசிசி பங்குல ஒரு அம்மா ஆலயத்துல எல்லா மாலை திருப்பலியிலும் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி முன்னாடி உட்கார்ந்து இருப்பாங்க. ரெண்டு பிள்ளைங்களோட சின்ன பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்து உட்கார்ந்து இருப்பாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கும், இந்த சின்ன பிள்ளைங்களோட மாலை திருப்பலியில வந்து உட்கார்ந்து இருக்கிறது இந்த ஒரே ஒரு அம்மா தான். எப்படி எனக்கு ஒரு ஆர்வம் தாங்காமல் நான் போய் கேட்டேன், எப்படி பிள்ளைங்களை கூட்டிட்டு இந்த மாலை வேளையில, அதுவும் டியூஷன் வகுப்புகள்லாம் போகக்கூடிய ஒரு சூழல்ல உங்களால வர முடியுது? படிப்பு முக்கியம் இல்லையா, கோயிலுக்கு வர்றீங்களே எப்படி அப்படின்னு. அப்ப அந்த அம்மா அழகா சிரிச்சுட்டு சொன்னாங்க, திருவிழா நடக்கிற போது என்னுடைய பிள்ளைகளுக்கு மிட்டர்ம் டெஸ்ட் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க. நான் சொல்லிட்டேன், இல்லை இல்லை புத்தகத்தை எல்லாம் தூக்கி அங்கே வைங்க, முதல்ல கோயில் முக்கியம், திருவிழா முக்கியம், ஆலயம் முக்கியம், அதன் பிறகு படிப்பை பார்த்தா போதும். என் பிள்ளைகள் அஞ்சு நாள் கோயிலுக்கு கூட்டிட்டு வந்த பிறகுதான் புத்தகத்தை திறக்க சொன்னாங்க. அதனால என் பிள்ளைக்கு மதிப்பெண் எல்லாம் குறையல, வழக்கமாக எடுக்கிற மதிப்பெண்களை என் பிள்ளைங்க பிறகுதான் செஞ்சது. ஆக பார்க்கிற பொழுது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. ஆனா இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு எதை கற்றுக் கொடுக்கிறோம்? எந்த ஞானத்தை கற்றுக் கொடுக்கிறோம்? கடவுளை பற்றிய அறிவை சொல்லிக் கொடுக்கிறோமா? விவிலியத்திலே தொடக்க நூலிலே பார்க்கிறோம், கடவுள் இரண்டு பேரிடத்திலே முதன் முதலாக கேள்வி கேட்கிறார். ஒன்று ஆதாம், இன்னொன்று காயின். ஆதாம் இடத்திலே என்ன கடவுள் கேள்வி கேட்கிறார்? நீ எங்கே இருக்கிறாய்? காயினிடத்திலே உன் சகோதரன் ஆபேல் எங்கே? ரெண்டு பேரும் கேள்விக்கான பதிலை ஒழுங்கா சொல்லல, மழுப்புறாங்க. பதில் தெரியும், பதில் சொல்லல. என்ன நடக்குது? ரெண்டு பேருமே திசை மாறி போறாங்க, அவங்களுடைய வாழ்க்கையை தொலைக்கிறாங்க. கடவுளும் இதே போல நம்ம கிட்ட கேள்வி கேட்பார். கடவுள் என்ன கேள்வி கேட்பார்? நான் என்னுடைய பிள்ளைகளை உங்க வழியாக இந்த உலகுக்கு தந்திருக்கிறேன், எப்படி எனக்கான இடத்தை அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தீங்க? எனக்கான முன்னுரிமையை அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தீங்களா? ஞாயிறு திருப்பலிக்கு உங்களுடைய பிள்ளைகளை அழைத்து கொண்டு சென்றீர்களா? மறைக்கல்வி வகுப்புகளுக்கு என்னுடைய பிள்ளைகளை நீங்கள் அழைத்து கொண்டு சென்றீர்களா? அல்லது டியூஷன் வகுப்புகளுக்கும் உங்களுடைய பாடங்களுக்கும் முன்னுரிமை கொடுத்தீர்களா என்று கேட்கிற பொழுது, இந்த ஆதாமை போல காயினை போல என்ன பதிலை நாம் சொல்ல போகிறோம்? இஞ்ஞாசியாரும் நம்முடைய பாதுகாவலரும் இதே கேள்வியை நம்மிடத்துல கேட்கிறார். நானும் அப்படித்தான் இருந்தேன், நானும் என்னுடைய வலிமை என்று தான் இருந்தேன். எப்ப கடவுளை கண்டுகொண்டேனோ என்னுடைய வாழ்க்கை மாறி போனது என்று இஞ்ஞாசியார் நம்மை பார்த்து சொல்லுகிறார். இந்த கேள்விகளுக்கு விடை கொடுக்க நாம் தயாரா? சிந்திப்போம். ஆமேன்.